Alpha.
இதுல நாற்பது நிமிஷம் காட்டுது. சர்மாஜியை நேற்று மீட் பண்ணியா?
ஆமாப்பா.
டேட்டையும் ப்ரைஸையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டல.
அட, எங்க கல்யாண வீடியோ கூட உங்க அப்பா தான் ஷூட் பண்ணாரு.
நாங்க அந்த வீடியோவை இருபத்தி அஞ்சு வாட்டி பார்த்திருக்கோம். அப்பதான் டிசைட் பண்ணோம் இந்த மாதிரி எங்களுக்கு வேண்டவே வேண்டான்னு. ஆனா இப்ப நீங்க ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி ஸ்லோ மோஷன்லாம் வச்சு பண்ணுவீங்கல்ல?
என்னோட மருமகன் டெல்லியை சேர்ந்தவர்ப்பா.
எங்க வெட்டிங்க்கு நீங்க சினிமாட்டிக்கா பண்ணுவீங்கல்ல?
அவங்க பொண்ணுக்கு புதுசா ட்ரெண்ட்ல இருக்கிற மாதிரி வேணுமா?
இப்போ எல்லாருக்குமே ட்ரெண்டோட இருக்கிறது தான்ப்பா பிடிக்குது. நான் என்ன சொல்ல வரேன்னா, புது கேமரா வாங்கலாம், சினிமேட்டிக்கா நம்ம பண்ணணும்ப்பா.
தம்பி, கேமரா மாறிட்டே தான்ப்பா போகும். ஆனா அதுல கொடுக்குற குட் ஒர்க் தான் உன் பேரை காப்பாத்தும். இப்ப ஷூட் பண்ண போற ஃபேமிலி எல்லா பொறுப்புகளையும் என்னையே பாத்துக்க சொல்லிடுவாங்க. நமக்கு கவலையே இல்ல. சர்மா சார் நம்ம மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காரு.
காரை பார்க் பண்ணிட்டு வாங்க.
என்ன என்னப்பா பண்றீங்க? சீக்கிரம். ஆ மிஸ்டர் போட்டோகிராஃபர் வாங்க. உங்க எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் அந்த கேமரா வைக்கிற டேபிள் மேல வச்சுக்கோங்க, சரியா?
சீக்கிரம்.
என்ன கேமரா இருக்கிற டேபிளா?
एक वो कहानी हसी शाम की, मिलने वाले दो दिलों की घड़ी आई थी, भीड़ में मैं बेखबर उससे जब मिली नजर, दुनियादारी भूल कर लो चला।
பிரதர் கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. அப்பா, இங்க போட்டோஸ் வீடியோஸ் எடுக்க நம்மள தானே புக் பண்ணிருக்காங்க. அவன் கேமராவோட விளையாடிட்டு இருக்கான்.
கண்ணா, கல்யாணத்துல யாராவது ஃப்ரீன்னு சொன்னா வேணான்னு சொல்லுவாங்களா? அவன் சொந்தக்காரனோ இல்ல பிரதராவோ இருக்கும்.
ஓ my God, நம்மள மொத்தமா இழுத்து மூட வச்சிருவாங்க போல.
என்னாச்சு பிரதர்?
பிரதர், நீ ஒரு விஷயம் பண்ணு, இந்த கார்டை காப்பி பண்ணிட்டு அப்பாவோட ஃபார்ம்ல போய் வேலை பண்ணு.
இது நம்ம ஷூட் பண்ண பிரைடு.
ஆமா, ஆனா அது நம்ம வீடியோ இல்ல.
Raj cinematic shot on F X thirty.
அப்பா, நான் உங்ககிட்ட ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன், நம்ம அப் டு டேட்ல இருக்கணும்னு. இல்லைன்னா நம்ம growth இந்த ஸ்லோ மோஷனை விட மோசமா இருக்கும்.
அப்புறம் ஃபோர் கே வேற. ஆன்லைன்ல வர சின்ன வீடியோவால நம்ம பிசினஸ் பாதிக்காதுப்பா.
காலம் மாறி போச்சு, இப்போ எல்லாமே இன்டர்நெட்ல இருக்கு. அதை பார்த்துட்டு அப்படியே வேணும்ன்றாங்க.
நீங்க சினிமாட்டிக்கா பண்ணுவீங்கல்ல?
அதுக்கு நம்ம கிட்ட எந்த பதிலும் இல்ல.
நம்ம பழைய கேமராவை வித்தா என்ன விலை கிடைக்கும்னு பார்த்துட்டு அதுக்கு நம்ம இந்த புது கேமராவை வாங்கிடலாம்.
என்ன நினைச்சாலும் இந்த சைஸ் கேமராக்கு காசு அதிகமா கொடுக்கணும். கல்யாணத்துல பெரிய கேமரா தான் அதிகமான இம்ப்ரெஷனை கொடுக்கும்.
ரொம்ப கனமா இருக்கும்.
மனோஜ் சார், என் பொண்ணு சுபம் கிட்ட ட்ரெண்டியான வீடியோ கேட்டிருக்காங்க.
Okay sir.
நீங்க அதை அனுப்ப முடியுமா?
ஆ ஓகே சார்.
நீங்க ரெண்டாவது தடவை ஷூட் பண்ண போறதுனால விலையில ஏதாவது எங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ண முடியுமா பாருங்க.
அப்படியா? ராதேஷாம் கல்யாணத்துக்கும் வேற ஒருத்தங்களை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களாம்.
மிஸ்டர் சர்மாவோட பொண்ணு எப்படி வேணும்னு கேட்டாங்க.
நாம தான் அதை பண்றது இல்லையே. அப்பா, நான் உங்ககிட்ட தான் எல்லாத்தையுமே கத்துக்கிட்டேன். அதனால தான் உங்க வீழ்ச்சியை எங்களால பார்க்க முடியாதுப்பா. சொல்றதை கேளுங்க. நம்ம கேமரா தான் சின்னதா இருக்கும், நம்மளோட வேலை இல்லை. நம்மளோட மைண்ட் செட் ஒழுங்கா இருக்கணும்ப்பா, அவ்வளோதான்.
அவன் சாதாரண ஆள் இல்லை, நல்ல ப்ரொஃபஷ்னல். பொண்ணு அவ சாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி புக் பண்ணியிருக்கா.
அப்போ நான் என்ன சொல்றேன்னா, நம்ம ஒரு புது கேமராவை வாங்கி சினிமாட்டிக்கா ஷூட் பண்ணலாம்ப்பா.
அடுத்த தலைமுறைக்கும் எதை எப்படி பண்ணணும்னு தெரியுது.
அட எங்க போனீங்க நீங்க? உங்க கேமரா இப்ப எனக்கு வேணும்ல டைம் லேப்ஸ் போட. இது என்ன
அட ஓப்பன் பண்ணி பாருப்பா. நீ நல்லா யோசிச்சு தான் சொல்றியா? நம்ம புது கேமரா வாங்கியிருக்கோம்.
கேமரா வரும் போகும்பா, ஆனா நம்ம மைண்ட் செட் சின்னதா இருந்தா நாம வளர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இன்னைக்கு ரொம்ப சீக்கிரமா அமிதாப்ப அனுப்பிச்சிட்டேன். ஸ்டோர்ல ஒரு பீஸ் தான் பாக்கி இருந்தது. அப்பதான் நான் முடிவு பண்ணேன், இந்த வெட்டிங்க்கு நீ இந்த கேமராவை தான் யூஸ் பண்ணணும்னு. பொண்ணு ரெடியா இருக்கா, சினிமாட்டிக்கா ஷூட் பண்ணி கலக்கணும்.
ம் உங்களுக்கு வெயிட் பண்ணதால என் பொண்ணு வேற ஒருத்தருக்கு பணம் கொடுக்க போனா, அவங்களும் அட்வான்ஸ் வந்து வாங்க போறாங்க.
மேம், சாய்ஸ் உங்களோடது தான். அன்னைக்கு ஒரு நாள் நீங்க என்கிட்ட கேட்டீங்க, ஞாபகம் இருக்கா? அதுக்கான ரெஸ்பான்ஸை இப்போ காட்டலான்னு இருக்கேன். ப்ளே. நாங்க ரீசெண்டாக ஒரு வெட்டிங் ஷூட் பண்ணோம். அதை பார்த்தா உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கலாம். அவங்கள மாதிரி நீங்களும் நைட்ல மேரேஜ் பண்றீங்களா? ஏன் நீங்க ஒரு சினிமா ஸ்டைல் என்ட்ரியை வைக்கக்கூடாது?
कोई तो है खुदा जिसकी रज़ा से हो तुम मेरे जीने की वजह।
அந்த டெல்லி மாப்பிள்ளை உங்க கையை பிடிக்கும்போது உலகமே உங்களுக்கானதா இருக்கும். நீங்க பார்க்குற ஒவ்வொரு ஷாட்டும் ஒரு சினிமாவை பார்க்குற மாதிரி இருக்கணும்.
कोई तो है खुदा जिसकी रज़ा से हो तुम मेरे जीने की वजह।
என் பொண்ணோட ஆசைக்காக எக்ஸ்ட்ரா பே பண்ணிட்டேன்னு வருத்தப்பட்டேன். ஆனா சுபம் மொத்த கல்யாணத்தையும் சினிமேட்டிக்கா மாத்திட்டாரே. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
யூபியில் இருக்கிற மனோஜ் போட்டோ ஸ்டுடியோ அவங்களோட சினிமேட்டிக் ஜேர்னியை F X thirty cinema line camera மூலமா ஆரம்பிச்சாங்க. இந்த பயணத்தை நீங்க எப்ப ஆரம்பிக்க போறீங்க?